Karur மாவட்டத்தில் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை ஊழியர்கள், அலுவலர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மாவட்ட தலைவர் பாலுசாமி கூறியதாவது: தூய்மை காவலர்களுக்கு மாதாந்திர ஊதியத்தை ரூபாய் பத்தாயிரமாக உயர்த்த வேண்டும். ஊராட்சி செயலர்களை ஓய்வூதிய திட்டத்தில் இணைத்து அனைத்து சலுகைகளும் வழங்க வேண்டும். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் பதினெட்டு வருடங்களாக பணிபுரியும் கணினி உதவியாளர்களை உடனடியாக நிரந்தரப்படுத்த வேண்டும் மற்றும் தூய்மை காவலர்களுக்கு குடும்ப நலநிதி ரூபாய் ஐந்து லட்சம் வழங்க வேண்டும் என்பன. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தூய்மை பணியாளர்கள், ஊராட்சி செயலர்கள் என நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து முழக்கம் எழுப்பினர். செய்தியாளர் ராஜசேகர்.
மூணு ஆண்டு பணி முடித்த தூய்மை பணியாளர்களை காலமுறை ஊதியத்தில் ஆபரேட்டருக்கு பதினைந்தாயிரம் ஊதியம், பதினைந்தாயிரம் ஊதியம், காலமுறை ஊதியம் உடனடியாக வழங்கிடுங்க, உடனடியாக வழங்கிடுங்க. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசின் தமிழக அரசின் ஓய்வூதிய திட்டத்தில் உடனடியாக இழுத்திடுங்க. வேலை உறுதி திட்டம் நிரந்தரப்படுத்து தமிழக அரசு, தமிழக அரசு, கணினி உதவியாளர்களை கணினி உதவியாளர்களை உடனடியாக நிரந்தரப்படுத்து தமிழக அரசு, தமிழக அரசு. வட்டார மாவட்ட சுகாதார ஒருங்கிணைப்பாளரை.
Karur மாவட்ட ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து பணியாளர் சங்கத்தின் சார்பாக இன்று பதினாறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கரூர் மாவட்ட ஆட்சியாளர் முன்பு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் தூய்மை காவலர்கள், தூய்மை பணியாளர்கள், ஓஹெச்டி ஆபரேட்டர்கள், மக்கள் நல பணியாளர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு கோரிக்கைக்காக நல்ல ஒரு இதை கோரிக்கைக்காக காத்து கொண்டிருக்கின்றனர். கோரிக்கை நிறைவேறுகின்ற வகையில் தமிழக அரசு வந்து இந்த கோரிக்கைகளை கண்டிப்பாக நிறைவேற்றணும்னு நம்புகிறோம். அடுத்தது வந்து இந்த இதை நிறைவேற்ற தவறுச்சுன்னா அடுத்தது நவம்பர் இருபத்தி நாலு காலவரையற்ற வேலை நிறுத்தம் செய்யறதா சங்கத்தை சார்பாக முடிவு பண்ணியிருக்கோம். நன்றி.
கோரிக்கையில் ஏதோ ஒன்று ரெண்டு.
கோரிக்கை வந்து பார்த்தீங்கன்னா தூய்மை காவலருக்கு வந்து பத்தாயிரம் ரூபா சம்பளம் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கோம். அப்புறம் வந்து மக்கள் நல பணியாளருக்கு மக்கள் நல பணியாளருக்கு வந்து அவங்களுக்கு இருபதாயிரம் ரூபா சம்பளம் தர்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, ஓ- கே- கேட்டிருக்கோம். ஓஹெச்டி ஆப்ரேட்டருக்கு பதினஞ்சாயிரம் ரூபா சம்பளம். தூய்மை பணியாளர் வந்து பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் ஆகி இன்னும் வந்து அவங்கள பணி நிரந்தரம் செய்யாத இருக்காங்க. காலமுறை ஊதியத்தில் கொண்டு வரா இருக்காங்க. அவங்கள கொண்டு வரதுக்கு சொல்லியிருக்கோம். இது எல்லாமே வந்து கண்டிப்பாக வந்து தமிழக அரசு நிறைவேறணும்னு நிறைவேற்றணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வேதா நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.